ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு முக்கியமான விஐபியை பார்க்க போயிட்டு இருக்கோம். கூட பார்த்தீங்கன்னா நம்ம சந்தோஷ் இருக்காரு. சிஜே பிளஸா ஹோட்டலு. இந்த ஹோட்டலுக்கும் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறவருக்கும் ஒரு முக்கியமான சம்மந்தம் இருக்குது. ஏன்னா இந்த ஹோட்டலில் தான் நான் முத முறையாக ஒரு பர்த்டே பார்ட்டிக்கு நான் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்கும்போது அவரை மீட் பண்ணேன். அவர் வேறு யாரும் இல்லை, நம்ம விஜய் டிவியில் இப்போ Kalakkapovathu yaaru சீசன் நடந்துட்டு இருக்கு இல்லையா, அதில் பார்ட்டிசிபெண்ட்டாக இருக்கிற மிஸ்டர் மனோஜ். பார்த்தீங்கன்னா நல்லா ஹியூமராக நல்லா ஆங்கர் பண்ணுவார். அவரோட குழந்தைங்களுக்கு இன்னைக்கு காதணி விழா. அவங்க குலதெய்வம் கோயில் பார்த்தீங்கன்னா நாமக்கல் பக்கத்தில் ஒரு சின்ன கிராமத்தில் நடக்குது. அதுக்கு அவங்க இன்வைட் பண்ணியிருக்காரு. அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்காக தான் போயிட்டுருக்கேன். வாங்க போய் பார்ப்போம். ஆக்சுவலி Kalakkapovathu yaaru சீசனில் மனோஜ் சார் பார்த்துருப்பீங்க. இதுக்கு முன்னாடி எடுத்த ஃபோட்டோவை பார்த்துட்டு நம்மளே ஒரு ஃபோட்டோகிராஃபர் மதித்து முதல் டைம் கூப்பிட்டுருக்காரு.
அவர் பொய் சொல்கிறாரு. உண்மையிலேயே ப்ரொஃபஷ்னல் ஃபோட்டோகிராஃப் சூப்பராக ஒரு டேஸ்ட்னு ஒன்று இருக்குல்ல, அந்த லைட்டிங் அந்த டேஸ்ட்லாம் அதிகம் உள்ள ஒரு நபர். அதாவது அவர் ஃபோட்டோகிராஃபர் தொழிலாக பார்க்கல, ஒரு கலையாக பேஷனாக பார்க்குறாரு.
நம்புற மாதிரி சொல்லுங்க ஜி, நம்ப மாட்டாங்க மக்கள்.
இல்லை, நான் உண்மையை சொல்கிறேன். இதில் மறைக்கிறதுக்கெலாம் எதுவுமே கிடையாது, நான் உண்மையை சொல்கிறேன். Thank you so மச்ண்ணே, நான் கூப்பிட்டதுக்காக வந்ததுக்கு ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இங்கே சிரிக்காமல் வந்து ஸ்டார்ட்டே பண்ண முடியல. ஏன்னா இங்கே நம்ம பக்கத்தில் வந்து நம்ம சிரிப்புன்றதுக்காக ரெண்டு பேர் இருக்காங்க. நம்ம Kalakkapovathu yaaru சீசன் இப்போ லேட்டஸ்ட் சீசன்லேருந்து மனோஜ் சாரோட வீட்டு காதணி ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கோம். அங்கேருந்து ரெண்டு செலிபிரிட்டி வந்திருக்காங்க. அவங்கள அப்படியே கொத்தோட இழுத்து வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா ஹானஸ்ட்ராஜ் அண்ட் விஜய் சார் ரெண்டு பேர் இருக்காங்க. சேலத்துக்கு வந்திருக்கீங்களா இது மாதிரி?
சேலத்துக்கு வந்திருக்கேம்மா. சேலம் வந்து எனக்கு பிடிச்ச ஊர். எங்கள் எல்லாருக்கும் பிடிச்ச ஊர்னா வந்து பிடிச்ச ஊர் தான் சொல்ல முடியும்.
பிடிச்ச ஊர்னா?
பிடிச்ச ஊர்னா நான் பிடிச்ச ஊர்னா என்ன?
பிடிச்ச ஊர்னா எதுக்காக பிடிச்சிங்கன்னு சொல்லணும்ல.
சேலத்தில் என்ன சொல்கிறது இப்போ, அருமையான ஊர்.
அப்போ நாலு பிடிச்ச ஊர்னா அப்போ நாளைக்கு சேலத்தில் என்ன ஃபேமஸ் சொல்லுங்க பார்க்கலாம்.
அதாவது சேலத்தில் வந்து ஃபேமஸான விஷயம் வந்து ஸ்டீல் பிளான்ட். நம்ம காயின்ஸ்லாம் நம்ம அங்கே தான் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுற இடமே அதானே இது ஸ்டீல் பிளான்ட்டு சேலத்தில்.
என்ன கேட்குறீங்களா இல்லை உங்களுக்கு தெரியுமா?
தெரியும், அது தெரியும். சித்தர் கோயில் அங்கே இருக்குது, பக்கத்தில் இருந்து ஏற்காடு இருக்குது.
ஆ பாடுறா தெரிஞ்சு வச்சிருக்க.
அதை சுற்றி பார்த்தோம்னா வந்து பழைய பஸ் ஸ்டாண்ட் இருக்குது, புது பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது, எல்லாமே சேலத்தில் இருக்குது.
ஆ
அது இல்லாமல் வந்து மாம்பழத்துக்கு வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு ஊர் நம்முடைய சேலம் ஊர். அது இல்லாமல் அன்பான மக்கள் இருக்கிற ஊர்.
ஆ
அதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு ரஷ்யா இப்போ பயங்கரமாக இப்போ வந்து க்ரௌடாக இருக்கிற ஊர். இப்போ நல்லா பாப்புலேஷன் டெவலப்மெண்ட் அதிகமாச்சுன்னு நினைக்கிறேன்.
ம்
நல்லா வந்து நிறைய ஈவெண்ட்ஸ்லாம் நாங்கள் வருவோம், நிறைய அந்த ஹோட்டல்ஸ்லாம் வருவோம், காலேஜ் வருவோம்.
வந்துருக்கீங்க.
ஸோ அந்த மாதிரி நிறையா ஈவெண்ட்ஸ் நிறையா வருவோம். ஆனால் சேலம் ரொம்ப பிடிக்கும் எங்களுக்கு.
உங்கள் சொந்த ஊர் திருச்சி.
திருச்சி. ஆமாம்.
திருச்சியிலேருந்து எப்படி சேலத்தில் இவ்வளோ டீட்டெயில் தெரிஞ்சு? இப்போ எங்களுக்கு திருச்சி எல்லா ஊரும் தெரிய மாட்டேங்குது சுத்தமாக.
இல்லை அப்படின்னு இல்லை, நாங்கள் வந்து வேர்ல்டு ஃபுல்லாக நாங்கள் வந்து ட்ராவல் பண்ணிட்டுருப்போம். நாங்கள் வேர்ல்டு ஃபுல்லாக போயிடணும்.
வேர்ல்டு ஃபுல்லாக பண்ணுறீங்க.
ஆமாம், அது ஆமாம்.
கை பெரிய கை தான் போல்.
அதனால் வந்து நிறைய விஷயங்கள் நமக்கு தெரியும் நமக்கு. அது என்ன சொல்கிறது, ஜெனரல் நாலேஜ். அது நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற ஊர்களை பற்றி நம்ம வந்து ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆனால் அந்த அந்த ஒரு விஷயம். ஆனால் அதே போல் தான் எங்களுடைய தொழிலும் இப்போ அந்த மாதிரி தான் இருக்குது. வெளியில் எங்கெங்கெல்லாம் எங்களை வந்து இன்வைட் பண்ணுறாங்களோ எல்லா டிஸ்ட்ரிக்கும் அந்த அந்த ஒரு டிஸ்ட்ரிக்டில் கூடிய சிறப்புகள் எல்லாமே எங்களுக்கு தெரியும், எல்லாமே எங்களுக்கு.
ஓகே, அவர்கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்டு வந்துடலாம்.
எஸ்,
ரொம்ப நேரம் வெயிட் பண்ண. சார், உங்கள் சொந்த ஊர் எதுங்க சார்?
எனக்கு சொந்த ஊர் திருச்சி தான் சார்.
திருச்சி தான்.
ஆமாம் ஆமாம், ஒரே காலேஜ்.
ரெண்டு பேரும் திருச்சி தான். ஒரே காலேஜா?
ஒரே காலேஜ்.
ஒரே காலேஜ்.
ஆமாம்
இதில் ஏதாவது சீனியர்ஸ் ஜூனியர் ஏதாவது இருக்கா?
ஆமாம்.
நான் சீனியர்.
இவர் வந்து எனக்கு சீனியர். ஆக்சுவலாக எனக்கு ஒரு வருஷம் 1 இயர் சீனியரு. ஆனால் சீனியர் பேர் நாங்கள் ரெண்டு பேருமே அப்போலேருந்து நல்லா ஃப்ரெண்ட்ஸு. ஆக்சுவலாக கலாம் ஐயா படித்த தூய வளனார் கல்லூரியில் நாங்களும் படித்தோம். ஸோ சொல்லுங்கள் சார்.
இல்லை, இவரை பற்றி ஒரு நியூஸ் கேள்விப்பட்டேன்.
சொல்லுங்கள் சார்.
அது என்னன்னா, இவர் இந்த இல்லை நியூஸ் மீன்ஸ் ஒரு ஒரு உளவுத்துறையிலேருந்து ஒரு செய்தி. இந்த மிமிக்ரி ஆரம்பிச்சதே இவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பொண்ணுங்களை கரெக்ட் பண்ணுறதான்னு சொல்கிறாங்களா, அது எந்த அளவுக்கு உண்மை சார்?
உளவுத்துறை சரியா?
உங்களுக்கு
அது அது
உண்மையா இல்லையா சார்? நீங்கள் கரெக்டாக சொல்லணும்.
இது வந்து இல்லை, ஒரு நிமிஷம். இது வந்து யாரோ பக்கத்தில் இருக்க ஆளுங்க சொன்ன மாதிரியே எனக்கு தோணுது எனக்கு.
அப்போ இது உண்மைதான், கரெக்டாக இல்லையா?
இது அப்பெல்லாம் கிடையாது. அதாவது பொதுவாக வந்து மிமிக்ரினாவே பொண்ணுங்கள் பிடிக்கும், சரிங்களா?
ம்
அது இல்லாமல் நான் காலேஜ் படிக்கும் போதெல்லாம் எங்களோட கிளாஸ்மேட் எல்லா பிள்ளைங்களுமே தெரிச்சு ஓடுங்க எல்லாமே என் மிமிக்ரி.
ம் எதுக்காக?
ஆமாம், நான் வந்து 24 மணி நேரம் வந்து ப்ராக்டிஸ்லாம் நாங்கள் இருப்போம் உள்ள, கிளாஸு கவனிக்க மாட்டோம் அப்போல்லாம் நாங்கள்.
நல்லா பண்ணலனுங்கிறதுக்கு
ம்
அதெல்லாம் வந்து டேய் போதும், ஆரம்பத்தில் நல்லா மிமிக்ரி பண்ணுறான்னு சொன்ன பிள்ளைங்களாம் வந்து ஒரு கட்டத்தில் வேண்டாம் போதும்டா நிப்பாட்டிக்கடா அப்படிலாம் வந்து கதறி இருக்குது.
ம்
அப்படி கதற கதற நம்ம வந்து நம்ம கற்றுக்கிட்ட ஒரு விஷயம் தான் வந்து மிமிக்ரி. அப்போ மிமிக்ரி இப்போ நம்ம வந்து நிறைய ஒரு புகழ், நிறைய ஒரு என்ன சொல்கிறதுனா நிறைய இடங்களுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்தது பலகுரல் இந்த மிமிக்ரி கலை தான் அது. மற்றபடியெல்லாம் வந்து பொண்ணுங்களை கரெக்ட் பண்ணுறதுக்காகலாம் கிடையாதுங்க. இது எங்களுக்குள்ள ஒரு திறமையை நான் வெளிக்காட்டினேன், அவ்வளோதான் அது. நீங்கள் யாரும் தப்பாக நினச்சிக்க வேணாம்.
இல்லை இல்லை, அது ஆக்சுவலாக வந்து பெண்களுக்கு பொதுவாகவே வந்து இமிடேட் பண்ணுற ரொம்ப பிடிக்கும். முக்கியமாக வந்து நாங்கள் இருந்த டைம்லாம் வந்து மிமிக்ரி வந்து அந்தளவுக்கு விரும்புவாங்க. ஸோ அவ்வளோதான். மற்றபடி பொண்களை இது பொண்ணுங்க இல்லை பசங்களுக்குமே ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி வந்து லட்சக்கணக்கான மிமிக்ரி ஆர்டிஸ்ட் வர்றதுக்கு காரணமே வந்து மற்றவங்க பேர் இமிடேட் பண்ணும்போது எல்லாமே ரசிப்பாங்க. நான் உங்களை பேர் பண்ணால் நீங்கள் என்ன ரசிப்பீங்க. அதுதான் அதோடைய சுவாரஸ்யமே. ஸோ அந்த ஒரு சுவாரஸ்யத்தில் நாங்கள் கொஞ்சம் அதிகமாக அதை இன்வால்வ் ஆகி அது கொஞ்சம் டெடிக்கேட்டாக பண்ணுவோம். அதுக்கான ஒரு பிளாட்ஃபார்ம் எங்களுக்கு இப்போ லைட்டாக கிடச்சிருக்கு. ஸோ இவர் வந்து இப்போ அடுத்ததாக ஒரு பெரிய படம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அடுத்தது
அப்போ நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட் கிடச்சிருச்சு.
இல்லை முடிச்சிட்டேன் படம்.
ஆமாம் ஆமாம், அவர் படம் முடிச்சிட்டாரு. சீக்கிரமாக ரிலீஸ் ஆக போகுது. அதை நீங்கள் கூடிய சீக்கிரம் பார்க்கலாம். வேறு ஏதாவது கொஸ்டின் வச்சுருந்தா கேளுங்க.
இப்போ சொல்லுங்க.
இல்லை அது மட்டும் இல்லாமல் இல்லை, விஜயை பற்றி நான் ஒரு சில வார்த்தையும் சொல்கிறேன். ஏன்னா இப்போ ரீசெண்டாக விஜய் வந்து ஒரு 4.5 நிமிஷத்துக்கு சவுண்ட் எஃபெக்டில் வந்து ஒரு உலக சாதனை வந்து பிடிச்சிருக்காரு. அது எப்படின்னா வந்து கண்ணை மூடிக்கிட்டு ஸ்க்ரீனில் வந்து அந்த ஒரு 24 வகையான சவுண்டு தானே, ஓகே ஓகே, 27 வகையான சவுண்டை வந்து ஒரு விஷுவல் எஃபெக்டில் கண்ணை மூடிக்கிட்டு ஒரு உலக சாதனை.
27 வகையான சார்.
இது வரைக்கும் வேர்ல்டில் யாருமே அந்த அளவுக்கு பண்ணலை. ஸோ முதல் முறையாக அந்த அவர் அட்டன் பண்ணியிருக்காரு. அதோட பெருமையை வந்து விஜய் தான் சேரும். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் மிமிக்ரி அப்போ காலேஜ் படிக்கும்போது காம்படிஷன் நிறையா வந்துருக்கு நம்ம ஊரில் வந்துருக்குல்ல.
ஆமாம் ஆமாம்,
இதில் வந்திருக்கு. அது நிறையா நிறையா அதுக்கப்புறம் அப்படியே மாறி மாறி ஆடிஷன் அட்டன் பண்ணி விஜய் டிவியில் போயிட்டு
ஸோ அதோட லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். அந்த லிங்க் பார்க்காதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கங்க.
இல்லை, ஆக்சுவலாக வந்து ஆனஸ்ட் வந்து எங்களுக்கு சீனியரு. ஸோ அப்போலேருந்து பயங்கரமாக ஒரு டெடிக்கேட்டடாக இருக்க ஒரு ஆள். ஸோ நாங்கள் கல்லூரி காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள்லாம் குரூப்பாக ஒரு மெமிக்ரிக்கு ஒரு டீம் இருக்கும், டான்ஸுக்கு ஒரு டீம் இருக்கும், மைமுக்குன்னு ஒரு டீம் இருக்கும், வெரைட்டின்னு ஒரு டீம் இருக்கும்.
வெரைட்டி வெரைட்டி வெரைட்டி.
ஸோ நாங்கள் தான் வந்து ராஜா மாரி என்னென்ன பண்ணுவோம்னா அவ்வளோ இது பண்ணுவோம். எல்லா நியூ வாய்ஸும் பார்த்தீங்கன்னா ஆனஸ்ட் தான் எடுப்பாப்புல, லீடு டக்குன்னு எடுத்துருவாப்புல. நாங்கள் அதுக்கப்புறம் ஆனஸ்ட்டை பார்த்து வருவோம், அதுக்கப்புறம் ஆனஸ்ட் பார்த்து எடுப்போம். நாங்கள் அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு சில வாய்ஸ் யூனிக்கான வாய்ஸ்லாம் எடுப்போம். ஸோ அதுக்கப்புறம் எங்களுடைய ஜூனியர்ஸ் ஃபாலோ பண்ணிட்டு வருவாங்க.
இல்லை அது
ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஒரு வேர்ல்டு ரெக்கார்ட் ஆர்டிஸ்ட் தான். ஸோ 6 நிமிடத்தில் Indian book of ரெக்கார்டில் வந்து உலக சாதனை படைத்தவர்.
India book of
ஸோ முதல்
யோ இந்தியா புக் ஆஃப் எப்படி அவ்வளோ சாதனை ஒரு ஏன் நீ இப்படி பண்ணுறீங்க?
சரி ஓகே, அந்த புக்கில் வந்து தன்னுடைய பேரை வந்து பதிவு பண்ணியிருக்காரு.
ஐயோ பதிவு பண்ணிருக்கு. ஆமாம் ஆமாம்.
ஸோ ஒரு மிகச்சிறந்த மனிதனும் கூட. ஸோ அப்போலேருந்தே நல்லா தெரியும். நாங்கள் நிறைய, எனக்குன்னு ஒரு பெரிய சந்தோஷம்னா ஆஃப்டர் லாங் டைம் நாங்கள் 2 பேரும் சேர்ந்து ஒரு அழகான ஒரு இன்டர்வியூ கொடுத்துக்கிட்டு இருக்கோங்கிறப்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
Okay okay. Actually இவர்
so இது all credits are goes to Manoj.
Manoj இங்கே உள்ளதாக இருக்கார். பயங்கர மனுஷன். இதெல்லாம் அவர் பிடிச்சி கொண்டு வருவோம்.
ஐயா ஐயா இதெல்லாம் இதுக்கு மேலே அவங்க வந்து வியூவர்ஸ் பார்க்கணுமாங்கிறது அவங்க முடிவு பண்ண வேண்டிய விஷயம். இதுக்கே ஆல்ரெடி காண்டா இருப்பாங்க.
இல்லை கட் பண்ணி.
இல்லை இல்லை டக்குன்னு உள்ள ஏதாவது நம்ம ஒரு பெர்ஃபார்மன்ஸ் உள்ள போயிடலாம். அதாவது விஜய்கிட்ட பிடிச்ச வாய்ஸ் எனக்கு எந்த வாய்ஸ் பிடிக்கும்னா மனோபாலா வாய்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் வந்து ரசித்து பார்ப்பேன்.
சரி, அதுக்கு முன்னாடி அந்த நம்ம
இல்லை அது பாடி லாங்குவேஜ்லேருந்து எல்லாமே எனக்கு பிடிக்கும். எனக்கு மனோபாலா வாய்ஸ் எங்களுக்காக வந்து ஒரு சில நம்ம அது ஒரு மாடுலேஷன் மட்டும், ஒரே ஒரு மாடுலேஷன்.
என்ன எதுக்கு நீ ஏதோ ஒரு வாய்ஸ் பண்ண பேசுகிறப்ப.
ஐயோ ஃபஸ்ட்டு நான் தான் கேட்டேன்.
இல்லை நம்ம ஃபஸ்ட்டு இந்த நம்ம அவார்டு வாங்கணும் இல்லையா, ரெக்கார்ட் பண்ணோம் இல்லையா, அது எத்தனை நிமிஷத்துல எத்தனை வாய்ஸ் அதுக்குன்னு மக்களுக்கு தெரியாது.
ஆமாம்
அதுக்கு சொல்லிருங்க. ஒரு சில பேருக்கு தெரியும்.
மக்கள் தெரியாத சொல்லாதீங்க, அதெல்லாம் எல்லாருக்கும் தெரியுங்க. அதெல்லாம் வந்து 6 நிமிஷத்தில் 120 வாய்ஸ் பேசிதான் அந்த ஒரு இந்தியா புக் ஆஃப் ரெக்கார்டு. அது இல்லாமல் அதான் சொன்ன மாதிரி இது வந்து இந்தியா புக் ஆஃப் ரெக்கார்டு, அது வந்து உலக சாண மெட்டீரியல். நம்ம இந்த மாதிரி மாறி மாறி
நம்ம இந்த உள்ளூர் மாவட்டம், லோக்கல் சேலம் டிஸ்ட்ரிக்ட் அப்படிலாம் கிடையாது. உலக ரெக்கார்டு தான்.
இப்போ வந்தால் ஒபாமா தான் வரணும்.
அமெரிக்கா மாப்பிள்ளை கேட்டலாம் கிடையாது.
அமெரிக்கா மாப்பிள்ள சொன்னால் வந்தால் ஒபாமா வந்துடணும், அவ்வளோதான். அது அப்படி தான் இருந்தாகணும். சரி ஓகே, இது வரைக்கும் நீங்கள் வந்து எங்களை பற்றி கேட்டுட்டு இருந்தீங்க. இனிமேல் வந்து நீங்கள் வந்து ஒரு சில ஒரு எங்களுடைய பெர்ஃபார்மன்ஸை நீங்கள் இனிமேல் பார்க்க போகிறீங்க.
சரி,
ஸோ அதனால் நன்றி வணக்கம்.
நன்றி வணக்கம். அவ்வளோ போதும்.
இல்லை இது வரைக்கும் நன்றி வணக்கம். பட் இப்போ மட்டும் ஒரு சில வாய்ஸ் மட்டும் கேட்கலாமா?
சில நேயர் விருப்பமாக உங்களுக்கு நீங்கள் பேச 120 வாய்ஸ் பேசுனீங்க இல்லையா, அதில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச வாய்ஸ் எதுன்னு சொல்ல முடியும்?
ம்
இல்லை எனக்கு இது நல்லா பெஸ்ட்டாக வரும், எல்லோரும் என்ன இது இந்த வகையில் பாராட்டுக்காங்கன்னு சொல்லி எந்த வாய்ஸ்?
இல்லை அது விஜய் சொன்ன மாதிரி எனக்கு வந்து அந்த புது புது வாய்ஸ்லாம் நான் நிறையா கேட்ச் பண்ணி வச்சுருப்பேன். நான் அதில் வந்து விஜய் சேதுபதி வாய்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓகே, இப்போ எம்ஜிஆர், ரஜினி, கமல்லாம் எல்லாம் பேசுவாங்க.
ஆனால்
இது யாருமே பண்ணதில்ல, நான் தான் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி என்ன வாய்ஸ் இருக்கும்?
அது இவர் நம்மளுடைய பரோட்டா சூரி.
நான் என்ன பண்ணிக்கிறேன்னா பரோட்டா சூரியன் என்ன வாய்ஸ் நான் வந்து ஃபஸ்ட்டு நான் தான் அப்படி வாய்ஸ் டூன் இல்லாமல் தான் எடுத்தேன்.
ஆமாம், அவர் தான். அது நான் தான் சொல்லணும். பரோட்டா சூரி வாய்ஸை வந்து முதல்ல தமிழ்நாட்டிலேயே வந்து அப்போ வந்து இந்த நம்ம வருத்தப்படா வாலிப சங்கம் வந்த அந்த புதுசு, அப்போ வந்து பரோட்டா சூரி பயங்கர பீக்கில் இருந்தாப்புல. அப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த வாய்ஸ் எடுத்தது சேனலில் பண்ணிட்டாப்புல. பட் அதுக்கு முன்னாடியே ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி என்கிட்ட பேசி காட்டியிருக்காப்புல. ஸோ எனக்கு தெரிஞ்சு அந்த வாய்ஸ் முதல்ல இவர் தான் பண்ணவர். இது வரைக்குமே அவர் தான் நல்லா பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அந்த வாய்ஸ் எனக்காக.
போட்டுக்கல.
வாய்ஸ் பேசுனா பேச போகிறேன், இதில் என்ன இவ்வளோ இன்ட்ரா கொடுத்துட்டு?
அதுக்கு தானே இருக்கும்.
சரி ஓகே, சூரியனா வாய்ஸ் அதான். ஓகே. சர்க்கஸ்னா சிங்கமாக இருக்கணும், சபனங்க சங்கமாக இருக்கணும். என்ன பார்க்குறீங்க? ஐம்பது பேரும் சேலத்தில் வந்திருக்காங்க. மாப்பிள்ளை கவலைப்படாத, சும்மா பிரிச்சு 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 சேலத்தை மேய்ஞ்சிருவோம். Awesome, thank so much, thank you.
வா வா
So இந்த மாதிரி ஓகே நார்மல் பேசுவார். அப்புறம் படங்களில் மாடலேஷன் நிறையா இருக்கும், அதெல்லாம் நிறையா இருக்குது. இப்போ எங்களுக்காக வந்து இப்போ நீ இல்லை இதே வருத்தப்படாத சங்கத்தில் வந்து சிவகார்த்திகேயன் வந்து ஒரு லாங்காக ஒரு இந்த ஸ்டேஜில் பேசுவார், அந்த அந்த மாடலேஷன் எங்களுக்காக பேச முடியும்.
என்ன டைலாக்ல இதில் எங்கே எடுக்க போகுது?
இல்லை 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 ஓகேவா? இதே வந்து இப்போ நான் கூப்பிட்றேன், நான் வந்து சூர்யா மாதிரி கூப்பிட்றேன்.
இல்லை இல்லை, நல்லா கிளியர்.
வந்து சிவகார்த்திகேயனா வந்து மாறி அந்த ஒரு பெரிய டைலாக் ஒன்று இருக்கும், அதை பேச போகிறேன். ஓகேவா? மாப்பிள்ளை போஸ் பாண்டே சீக்கிரமாக வந்துடுங்க.
ஆரம்பிச்சிடலாமா? ஓகே. கலையில் கடு சென்று மழையில் வீடு திரும்பி மண்ணை பொன்னாக்கும் எனது அருமை விவசாய பெருங்குடி மக்களே, கிளாப் பண்ணணும், அப்பதான் பேசுவேன். வீட்டுல படிக்கிறேன்னு சொல்லிட்டு வந்திருக்கும் சிறுசுகளே, எப்ப வேணாலும் போயிரும் போல இருக்கும் பெருசுகளே, அண்ட் இளைஞர்களை கவர்வதற்கென்றே கலர் கலர் போல பேசிக் கொண்டிருக்கும் இளைஞர்களே, உங்கள் அனைவரையும் வருக வருகின்ற வரவேற்பது எங்களுடைய சேலத்துடைய மாங்கனி சேனல் தட்ரா கிளாப்ஸ. ஓகே, இப்படிலாம் பேசியிருப்பாரு, அப்படி போயிடும் அது. ஓகே, thank you. அடுத்தது நான் அவ்வளோதானே? ஸோ நிறைய பேசிட்டு இருப்பேன்.
அடுத்து ஒரே ஒரு வாய்ஸ், எனக்கு பிடிச்ச வாய்ஸ் என்னன்னா வந்து மனோபாலா அவருடைய வாய்ஸ்.
மனோபாலா. ஸோ இவர் எப்படி சூரிய வயசு எடுத்தாரோ அதே மாதிரி அவருக்கு முன்னாடி நான் மனோபாலா நான் பேசியிருக்கேன்.
மனோபாலா இல்லை மனோபாலாவுடைய ப்ரொடியூசர் இவர் தான்.
அவரே ப்ரொடியூசர், அவருக்கு ப்ரொடியூசர் நானா?
ஆமாம்.
சரி, ஓகே. எல்லாருக்கும் வணக்கம்ப்பா. நல்லா இருக்கீங்களா? ரொம்ப பிரமாதமாக போயிட்டு இருக்குது, அற்புதமாக போயிட்டு இருக்குது. ஆனால் ரொம்ப லென்த்தாக போயிட்டு இருக்குது. எப்பதாப்பா நிப்பாட்டுவீங்க? ஐயோ, ஒரே பதட்டமாக இருக்குது, சீக்கிரமாக நிப்பாட்டுங்கப்பா. இப்படி பண்ணியிருப்பாரு. And thank you, thank you.
Super super. ஆனஸ்கிட்ட நீங்கள் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ண ரொம்ப பிடிச்ச வாய்ஸ் என்ன?
இல்லை, ஆனஸ்ட் வந்து எல்லாமே செம்மையாக பண்ணுவாப்புல அவர். அவர்கிட்ட எனக்கு சத்யராஜ் ரொம்ப பிடிக்கும். அவர்கிட்ட வந்து சத்யராஜ் பார்த்தீங்கன்னா, சத்யராஜ் 2-3 மாடுலேஷன் பண்ணுவாப்புல. சத்யராஜ் வந்து இப்போ நிறைய பேர் பண்ணுறாங்க. பட் அவர் அந்த பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு மட்டும் தான் பக்காவாக இருக்கக்கூடிய ஒரு mimicry artist. So Sathyaraj voice எங்களுக்காக கண்டிப்பாக.
ஹலோ இடம் வா என்ன சௌக்கியவா? ஆனால் நானும் நிறையா ஊர் போய் பார்த்துருக்கேன். ஆனால் சேலத்து பக்கம் பேர் பார்த்தது கிடையாதுங்க. ஆனால் அப்படி வந்து ஆனால் ரொம்ப பாசமான பிள்ளைங்க. அடுத்த முறை வரும்போது கண்டிப்பாக மீட் போடுவாங்க. வந்துட்டுங்களா? ஆனால் நம்ம கேரக்டரே புடிச்ச பண்ணிக்கிறேன்ப்பா. தகடு தகடு. Okay, thank you. அந்த அந்த மாதிரி ஆமாம்.
கோயம்புத்தூர்காரர் சேலத்தை பற்றி பேசியிருக்காரு.
அடுத்த வாய்ஸில் நிறைய வாய்ஸ் இருக்குது. அதனால் வந்து தொடர்ந்து நீங்கள் வந்து விஜய் டிவியில் பர்ஃபார்மன்ஸ் பாருங்கள்.
இல்லைங்க, ஃபைனலாக ஒரு கொஸ்டின். விஜய் வந்து சவுண்ட் எஃபெக்ட் பற்றி சொன்னீங்க.
ஓகே,
அது ஒரு டிஃப்ரெண்ட்டான சவுண்ட் எஃபெக்ட். இப்போ வந்து ஹெலிகாப்டர் பண்ணுறது இந்த
இல்லை, அது வந்து சவுண்டாக அது மைக்கு மானிட்டர் இருந்தால் தான் அதுக்கேற்ற மாதிரி பண்ண முடியும். இப்போ லைவாக பண்ண முடியாது.
ஓகே.
அது சும்மா ஏதாவது இந்த ஒரு ஹெலிகாப்டர் மாதிரினா சவுண்டு ஏதாவது ஏதாவது ஒரு லைட்டாக.
இல்லை ஒரு இல்லை பேசிக்காக மக்களுக்காக ஒரு ரெண்டு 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 டிஃப்ரெண்ட்டான சவுண்ட்ஸ்.
ஆமாம், இது ஹெலிகாப்டர் அந்த அது அது நார்மலாக பண்ணலாம்ல.
இல்லை வேறு ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக பண்ண முடியும்? என்ன இந்த இடத்துக்கு என்ன பண்ணுங்க பண்ணிக்கிறேன்.
இது என்னென்னா சவுண்டுங்கிற ஒரு வித்தியாசமானது. மிமிக்ரி வாய்ஸ் வோக்கல் கார்டு சம்மந்தப்பட்ட விஷயம் தான். ஸோ சவுண்டில் வந்து நிறைய இருக்குது. பட் நார்மலாக வந்து ஹெலிகாப்டர் 2-3 வேரியேஷன்லாம் இருக்குது. பட் இதில் எப்படி வருதுன்னு தெரியல. பட் ஆனால் அதுக்கு முன்னாடி இன்னொரு ஒரு சவுண்ட் என்னென்னா, இந்த மரம் பார்த்த உடனே எனக்கு ஒரு ஞாபகம் வருது. நாங்கள் சின்ன வயசுலேருந்தே மரத்தை பார்க்கும்போது நிறைய தேன் கூடுலாம் இருக்கும் மேலே. ஸோ ஆமாம் ஆமாம், தேனில் கல் எடுத்த பசங்க தான்.
கல் எடுத்து போட்ட பசங்க தான் சொல்லுங்க.
ஆனால் இந்த தேன் கூடு இருக்கும்போது அந்த தேனில் கூட கல் தூக்கி தூக்கி போட்ட போட்டோன்னே அந்த தேனியெல்லாம் பறக்கும். ஸோ அந்த ஒரு சவுண்ட் கொடுக்கலான்னு பார்க்குறேன். கொடுத்துடலாமா? இப்படி போகும்.
அருமை, சூப்பர் சூப்பர்.
ஸோ இது மாதிரி அந்த தேனீக்கள்லாம் வந்து பறக்கும். ஸோ அதுக்கப்புறம் ஹெலிகாப்டர் அவரே கொடுப்பாரு. ஸோ நாங்கள் வந்து ஹெலிகாப்டர் ஆக்சுவலாக வந்து பேட்ஸ் வந்து பறக்கும் இல்லைங்களா, கழுத்துக்கு போட பேட் பறக்கும், இப்படி பறக்கும் இல்லைங்களா.
ஹெலிகாப்டர் நாங்கடா கொடுப்பேன்.
அந்த பேட்ஸை வந்து அந்த லென்த்தாக இழுத்தோம்னா ஹெலிகாப்டர் சவுண்ட் வரும். எப்படின்னா இது நார்மலான ஒரு ஹெலிகாப்டர், அந்த பேட் சவுண்டில் இது ஆமாம் தூரம் போச்சு, அவ்வளோதான்.
ஹெலிகாப்டர் வந்து தூரம் போயிடுச்சு அந்த மாதிரி என்ன
இப்போ சவுண்டு கேட்காது, ஏன்னா அது போயிடுச்சு, அவ்வளோதான். சரி போதும்.
ஐயா இதுதான் டீட்டெயில்டு காமெடிம்பாங்களே, இதான் அது
ஸோ நம்ம அப்படியே முடிச்சுக்குவோம். ஆக்சுவலாக வந்து
இல்லைங்க, நேயர் இருப்போம் ஆனஸ்ட் கிட்ட.
மாதிரி.
எனக்கு வந்து விஜய் சேதுபதி நாங்கள் நேயர், நாங்கள் தாங்க
ஏன் நேரம் நேரம் சொல்லு, யாருங்க நேரம் இருக்கு? யாருக்கு
அவர் தான் நேயர், ஏ பார்க்குறவர் தான் நேயர்.
வார வாரம் டிவியில் பார்த்துட்டு இருக்கோம். ஆமாம் சரி, எங்கள் maangani nagaram விருப்பமா விஜய் அண்ணா, விஜய் சேதுபதி அண்ணா வாய்ஸ் பேச.
அப்படியா? சரி சரி சொல்லுங்க. ஜி
ஆமாம், ஆக்சுவலாக வந்து இதை பற்றி இன்ட்ரோ பண்ண தேவையில்ல, அப்படியே இருக்கும் வாய்ஸே, நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ஐயா,
ஆமாம், ஆக்சுவலி விஜய் அண்ணா வரலனா, விஜய் சேதுபதி அண்ணா வரலனா இவர் தான் டப் பேசுறதா கேள்விப்பட்டேன்.
இதெல்லாம் வந்து பொருள், இதெல்லாம் நம்பக்கூடாது மக்கள் நீங்கள், சரிங்களா? ஆமாம் ஆமாம், ரைட்டு, ஓகே. நார்மலாக அப்படி பேசும்போது உங்கள்கிட்ட பேசுகிற மாதிரி.
ஸ்டேஜில் வந்து பேசுவார் இல்லையா, அந்த
ஆ ரைட், ஓகே.
ஃபஸ்ட்டு எல்லாருக்கும் வணக்கம். இல்லை என்ன பேசுறது தெரில எனக்கு. திடீர்னு வந்து மாங்கனின்னு சொன்னாங்க, அது நம்ம சேலம்னு சொன்னாங்க. அதான் எனக்கு லைட்டாக எனக்கு கன்ஃபியூஸ் ஆச்சு. பிரச்சனை இல்லை. எனக்கு பிடிச்ச ஊர் அது. சேலம் வந்து யாருக்குமே பிடிக்காதுன்னு சொல்லவே மாட்டாங்க. ஏன்னா அந்தளவுக்கு நல்ல ஒரு செம்மையான ஊர். நீங்கள் வரும்போது நல்லா என்ஜாய் பண்ணலாம், கிளைமேட்டாக இருக்கும், எல்லாமே கிடைக்கும். அதுதான் உண்மையான விஷயம். எனக்கு பிடிச்ச ஊர். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
கிளைமேட் நல்லா இருக்கு சொன்னீங்க, சொல்லுங்க.
ஆ ஜி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைட்டா இல்லை ஜி என்ன ஜி அடுத்தது?
இல்லை கிளைமேட் நல்லா இருக்குன்னு எப்படி சொன்னீங்க, அதை மட்டும் சொல்லுங்கண்ணே. அதே வாய்ஸ் சொல்லுங்க.
இல்லை கிளைமேட்னா வந்து என்ன சொல்கிறதுனா வந்து இல்லை வெயில் கொஞ்சம் அதிகமாச்சு இல்லை, அதனால் வந்து கிளைமேட் நல்லா இருக்குன்னு சொன்னேன். இல்லை சேலத்தில் வெயில் அடித்தாலும் பிடிக்கும், மழை பெஞ்சாலும் பிடிக்கும், குளிராலும் பிடிக்கும். என்ன சேலம்னாவே எல்லாத்துக்கும் பொதுவாக பிடிக்கும், அதான் பிடிக்கும். இது பேசுனா உங்களுக்கு பிடிக்குமான்னு தெரில.
இல்லை அப்படியே ஜான் எப்படி இருக்காங்கன்னு சொன்னீங்கன்னா பரவாயில்ல.
இல்லை, நான் அந்த பொண்ணை நான் நேராக பார்க்கும்போது என்னால் பார்க்க முடியாது, நான் வாங்கி கீழே வந்துடுவேன்.
நல்லா தானே இப்போ பார்க்க முடியாதுங்கிறீங்க, நல்லா தான் இருக்காங்க.
ஐயோ பா, இல்லை ஜி கலக்குறீங்க, சான்ஸ் இல்லை, செம்ம ஆங்கர் பண்ணுவீங்க. இல்லை இதே போல் ஜானு கேட்டால் சொல்லுங்கள், குப்ரா கேட்டால் சொல்லுங்கள், எல்லாருமே கேட்டால் சொல்லுவாங்க. Thank you so much, நன்றி, வணக்கம், thank you.
அது மாதிரி அவ்வளோ சரி. இந்த மாதிரி நார்மலாக நம்ம இது மாதிரி நிறைய பேசலாம். அது இல்லாமல் படங்கள் அதை வாய்ஸ் மாடுலேஷன் நிறைய பேசுவார் விஜய் சேதுபதி அண்ணா.
So much. ஏதாவது கொஸ்டின் இருக்குங்களா?
இல்லை, நீங்கள் அடுத்த எப்போ சேலம் வர போகிறீங்க சொன்னால் நம்மளை அப்படியே பார்சல் பண்ணி ஏற்காடு போகலாம்.
தயவா ஒன்றும் கிடையாது. சேலம் வந்து எங்கள் ஊர். சரி, நீங்கள் அதிகமாக இருக்கிறத நாங்கள் தான் அதிகமாக வருவோம். ஏன்னா மற்ற மேக்ஸிமம் வந்து எங்களுக்கு சென்னையில் இருக்கிறத விட திருச்சியில் இருக்கிறத விட இந்த கோயம்புத்தூர் சேலம்லாம் டக்குன்னு வந்துருவோம். காரணம் என்ன கேட்டிங்கன்னா, இந்த கிளைமேட் நல்லாயிருக்கும், மக்களும் ஆனஸ்ட் சொன்ன மாதிரி ரொம்ப அன்பான மக்கள், எப்பயுமே வந்து நல்லா கவனிக்கக்கூடிய மக்கள். அதனால் நாங்கள் அடிக்கடி வருவோம். எப்போ வந்தாலும் கண்டிப்பாக சொல்லிட்டு வரோம்.
சேனலை பார்த்துட்டு எங்கள் ஊர் பண்டிகையில் கண்டிப்பாக நான் உங்களை ஈவெண்ட் கூப்பிடுவோம், கண்டிப்பாக வரீங்க. வரலன்னா திருச்சி வந்து பார்சல் பண்ணி கூப்பிட்டு வந்துடுவோம்.
சரி, இவ்வளோ தூரம் எந்த இன்டர்வியூ எடுத்தீங்க, அடுத்த மாதம் எங்களுக்கு ஒரு ப்ரோக்ராம் கொடுங்க.
இல்லை மனோஜ் ரெண்டு தடவை வர வச்சுருக்கோம், கண்டிப்பாக கூப்பிட்டுலாம்.
Okay okay okay, thank you so much.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ரொம்ப நன்றி, வணக்கம். எங்களுடைய வீடியோ பார்த்தவங்க பிடிச்சிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஸோ ஓகே, அவர் சொன்ன மாதிரி தான் அதே சேம் டைலாக் தான்,
சேம் டு சொல்லி முடிச்சிரு.
சேம் டு you, அவ்வளோதான். And thank you so much. சீக்கிரமாக வந்து உங்கள் ஊரில் ஒரு பெரிய ப்ரோக்ராம் பண்ணுறோம். ஸோ பெரிய ப்ரோக்ராம் நாங்கள் ரெண்டு பேரும் சந்திக்கிறோம். And thank you so much. Bye bye bye.
Bro கண்டிப்பாக ப்ரோக்ராம் கொடுக்கணும் ப்ரோ.
கண்டிப்பாக கொடுத்துடலாம்.
ஆமாம் ஆமாம், சரி ப்ரோ.